ஐயா, பாட்டங்காலத்து சொத்துக்களை இவங்க பசங்க ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்க. வயசான காலத்துல பாவம் பெத்தவங்களை சேர்த்துக்கிறது யாருதாங்க பிரச்சனையே. அம்மாவை சேர்த்துக்கிறாங்கிறாங்க, அப்பாவை வேண்டவே வேண்டான்னு சொல்றாங்க.
அப்பாவை தம்பிக்காரன் வச்சு காப்பாத்துட்டுங்க, அம்மாவை நான் வச்சு காப்பாத்துறேங்க.
அது சரிப்பட்டு வராதுங்க. அவர் உதவக்கரையா இருக்காருங்க. கட்டில உட்காந்துட்டு கால் மேல கால் போட்டு ஊர் நாயம் பேசிட்டு இருக்காருங்க. அம்மா வேணா என் கூட இருக்கட்டுங்க, அப்பா அவரே வச்சுக்கிட்டுங்க.
உனக்கு எத்தனை குழந்தைங்க?
ஒரு பையன் ஒரு பொண்ணுங்க.
உனக்கு?
ஒரு பையன் மட்டுங்க.
உங்க ரெண்டு பேர்லயும் யார் அம்மா வீட்டோட வச்சுக்கிறீங்களோ அவங்க தலைச்ச மொழி அப்பனோட அனுப்பிச்சு வரணும். பா, வயசான காலத்துல அப்பனுக்கு துணையா இருக்கட்டும்.
அது எப்படிங்க பதினஞ்சு வருஷமா பாசமா வளர்த்த பிள்ளைய விட்டு கொடுக்க சொல்றீங்க?
அதுவும் இல்லாம அவர்கிட்ட கஷ்டப்படுறதுக்கு என்ற மவளுக்கு என்ன தலையெழுத்துங்களா?
நாங்க மட்டும் எங்க புள்ளைய விட்டு கொடுக்க முடியுங்களாக்கும்?
எங்களுக்கு எங்க புள்ள மேல பாசம் இருக்குங்க. கிழவனு வேணா நான் வச்சுக்கிறேனுங்க, அம்மா அவரே கூட்டிட்டு போட்டுங்க.
என்னால முடியாது, நீ தான் வச்சுக்கணும்.
நீ சொல்லி நான் என்ன கேக்குறது?
நீ சொல்லி நான் என்ன கேட்க?
நிறுத்துங்கடா. பத்து பதினஞ்சு வருஷமா வளர்த்ததுக்கே பாசம் வளர்த்த பாசம் வாதாடுறீங்களே எனக்கு தெரியும். உங்க பொண்டாட்டிக்கு சோறாக்கி போடுறதுக்கு, பாத்திரம் விளக்குறதுக்கு, நீங்க பெத்த பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு தான். அந்த வேலையை உங்க அம்மால செய்ய முடியல வச்சுக்கோங்க, அவங்களையும் வேண்டாதான் சொல்லிருப்பீங்க. ஆனா பெத்த பிள்ளைங்க மண்ணுல நின்னா மங்கி போயிருவாங்கன்னு மடியில போட்டு வளர்த்தவங்க தான் அப்பா அம்மா. அவங்களுக்கு வயசானதுக்கு அப்புறம் கூட வச்சுக்கிட்டா உங்களுக்கு பாரமாவும் இருக்கு, ஏதாவது பேச காரமாவும் இருக்கு. பத்து மாச குழந்தையில பல்லு வராம நீ பேச பேச்ச என்ற பையன் பல நாட்டு பாஷை பேசுறான்னு பெருமைப்பட்ட உங்க அப்பன்டா. இன்னைக்கு நீ நாக்கு மேல பல்ல போட்டு அந்த அப்பனே வேண்டான்றிய, உன்னை பெத்தவனுக்கு என்றா பெருமை? அப்பன ஆத்தாலும் இருக்கும் போது தெரியாத அவங்களோட அருமை, அது அவங்க இல்லாத போதுதான் தெரியும். அப்பன ஆத்தாலும் கல்ல செலவைக்க சொல்ல, கால் வயிற்றுக்காவது கஞ்சி ஊத்த சொல்றேன். அப்பனுக்கு ஆத்தாளுக்கும் கோயில் கட்டி கும்பிட சொல்ல, கோயில் அவங்கள பிச்சை எடுக்க வச்சிடாதீங்கன்னு நான் சொல்றேன். அப்பனி ஆத்தாலையும் பல்லக்கில தூக்கிட்டு போன்னு சொல்ல, அவங்க உயிரோட இருக்கும் போதே பாடல ஏத்துறாதீங்கன்னு நான் சொல்றேன். ஆசான் இல்லாத படிப்பு, அப்பன் ஆத்தால மறந்தனோட பொழப்பு உருப்பிட்டதா சரித்திரமே இல்லைடா.
என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
எங்களையும் மன்னிச்சிடுங்க ஐயா.
மன்னிப்புன்ற மன்னிப்பு உங்க அப்பனை ஆத்தாலையும் சாகிற வரைக்கும் உங்களோட பிரிக்காம வச்சிருக்கணும். இது இந்த நாட்டாமையோட தீர்ப்பு. தப்பி தவறி மீறினா இந்த எட்டு